சசிகலம்மா வரலையே எனக்கு என்னப்பா எனக்கு கேட்ட அளவுக்கு வல்ல மூணு பேர்தான் வந்ததை சொல்றாங்க அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க அது வெளிய வந்த தானே உண்மை நீயே நீங்க கற்பனையான கேள்வி கேனாலும் பதில் சொல்ல முடியாது யாரு பேசிட்டு இருந்த உள்ளாய் மூணு பேரும் பேசியிருக்கிறான் அவகிட்ட பேசுனாங்களா அவகிட்ட பேசுனாங்களா பேசுனாங்களா தவறான கேள்வி கேட்க வேண்டாம் உண்மையான கேள்வி கேட்குது இப்ப மூணு பேர் செய்தி மூணு பேர் செய்தியாக சந்திச்சிருக்கிறீங்க அது சந்திச்சிருக்கிறாங்க நான் கேள்விப்பட்டேன் நான் நாங்கள் பார்க்கல பார்க்கல மூணு பேர் சந்திச்சிருக்கிறாங்க அது ஏற்கனவே போட திட்டம் தானே இன்னைக்கு நேரத்தை போட்டாங்க அண்ணா திமுக இருக்குன்ற பொழுது குழி பறிச்ச காரணத்தில் தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம் இப்படிப்பட்ட துரோகிகள் அண்ணா திமுக இருந்த காரணத்தினால தான் எங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆட்சிக்கு வர முடியல புரியுதுங்களா இப்போ ரெண்டு நாளைக்கு முந்தைய என்ன சொன்னார் ஓபிஎஸ் இவரே அண்ணா திமுக கட்சிக்கார் இவரே ஒருங்கிணைக்கின்றவர் உண்மையான அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை மனசுலேருந்து இந்த வார்த்தை வராது அந்த நாளைக்கு நீ சொன்னார்ல அண்ணா திமுக ஆட்சிக்குறோம்னு சொன்னார் இவர் எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும் இதெல்லாம் திமுக செயல்படும் நீங்க தாங்க பத்திரிகை போட்டீங்க அப்படி பத்திரிகை நீங்க மாத்தி பேசக்கூடாது உங்க பத்திரிக்கை செய்து நான் வச்சிருக்கேன் கையில எல்லாம் வச்சிருக்கேன் செய்து ஊடக செய்து அவர் என்ன பேசுனா எங்களுக்கு அதன் அடிப்படையில் நான் இந்த கருத்தை சொல்றேன்

துரோகி வந்தாலும் வீழ்த்த முடியாது இது எங்கள் பகுதியில் இருக்கிறது உண்மையான இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொன்மனைச் செம்மல் தலைவர் எம்ச்சி ஆர் காலத்திலிருந்து இன்று வரை அணிபுரலாமல் இருக்கின்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள் அது இல்லை வீணாக போனது அதை பற்றி பேசி என்ன பிரியாச்சு வேஸ்ட்டு பேசுறதே வேஸ்ட்டு

பத்தாண்டு காலம் பிரதான எதிர்க்கட்சி கூட வர முடியல திமுக கருணாநிதி இருக்கும்போது நாங்க அப்படி இல்ல பிரதான எதிர்க்கட்சியை வந்து அமர்ந்து விரும் ரெண்டாயிரத்தி இருபத்தொண்ணில் எழுபத்தஞ்சி இடங்கள் அண்ணா திமுக வெற்றி பெற்றுக்குது அப்படி இருக்கும்போது வேணுமெனே திட்டமிட்டால் அவ்வளோ ஒரு செய்தி நீங்க பிறப்பிட்டு இருக்கிறீங்க அதுதான் ஏன்னா திமுக ரெண்டாயிரத்தி பதினொல்லியேங்கல் இருந்தது எத்தனை தேர்தலில் தோல்வி விட்றாங்க அதை பத்தி ஏதாவது ஊடகம் எதாவது உருவாக்கிறீங்களா பத்திரிக்கை எதாவது போடுறீங்களா ஆளுங்க நச்சா இருக்கும்போது அண்ணா திமுக உர்சனம்

மாண்பு அம்மாவை தலைமையில் நாங்கள் சேவல் சின்னத்தில் போட்டிவிட்டோம் நான் அப்போ ஜெயித்தேன் அப்போது திமுக சார்பாக பெரியசாமி என்ற ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார் தனியாக இருக்கும்போது இதில் ஆயிரத்தி இருபது வருடத்தில் தோற்றம் ஆக இப்படிப்பட்ட உள்கொட்டு வேலை செய்கிற காரணத்தினால்தான் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்திலும் ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது என்றை எல்லாம் தெளிவுபடுத்தி விட்டாங்க பயிர் செலுத்தி வரும் கூட அதற்கிட கலைகளை எடுக்க வேண்டும் களைகள் எடுக்கப்பட்டது பயிர் செலுத்தி வளரும் நல்ல விளைச்சல் கொடுக்கும் திமுக அடுத்த ஆட்சி அமைச்சர் சார் நீங்க அதெல்லாம் யோசிச்சிருக்கீங்களா சார் அதெல்லாம் உட்காந்து அதெல்லாம் உட்கட்சி அதெல்லாம் வரும் எந்த நேரத்துல எப்படி வருமோ அது வரும் எந்த கேள்வியோ அதை கேள்வி இப்படி நீக்க முடியுமா பண்ண முடியுமா அதெல்லாம் டேரெக்டா கொடுக்க முடியாது ஒரு கட்சி எப்படி முறையா செயல்படுமோ அது முறையா செயல்படும் சார் இறந்த ஊரையிலே இருக்கிறாங்க என்னுடைய சே என்னுடைய எடப்பாடி சட்டமுட தொழிலை ஐயாயிரத்தி அறுநூறு பேருக்கு மேலே இறந்தவருக்கு இருக்காங்க எடுக்கவே பல ஆண்டுகளாக நாங்க எழுதி யாரும் எடுக்கவே இல்லை கரூர்ல நீதிமன்றத்துக்கு போய் பத்தாயிரம் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சோம் மாநில தேர்தலுக்கு மத்திய தேர்தல் போய் தான் அதை வந்து விசாரிக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டு பத்தாயிரம் அதே மாதிரி ஆர்கே நகர்ல முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு நீக்கிருக்கிறோம் இப்போ டி நகர்ல நம்முடைய தலைமை நீதிபதிகிட்டு வரும்போது தேர்தல் நாட்டு கேட்கும்போது எஸ்ஐஆர் வருது அப்போ முறையாக நாங்கள் வீடு வீடாக போய் நாங்கள் சோதித்து யாராலாம் இருக்கிறாங்க யாராலும் இறந்தவர்கள் என்ற பட்டியல் நாங்கள் நீக்கிற உறுதிமொழி கொடுத்துருக்குறாங்க இப்படி எல்லா தொகுதியிலுமே இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக சேர்த்தல் நீக்கல் பட்டியலை கொடுத்துருக்குறோம் இப்போ எஸ்ஐஆர் வந்திருக்குது இன்றைக்கு எப்படி செயல்படும் என்று கருதுகிறேன் ஏன்னா இது எல்லாமே மாநிலத்தில் இருக்கின்ற

வழக்கில் நீதிமன்ற உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கணும் இது தவறான கருத்து நான் தமிழ்நாட்டில் இருக்கிற நடக்கின்ற சம்பவத்தை பத்தி தான் நான் சொல்றேன் ஒவ்வொரு தொகுதியிலையும் நிறைய இருக்குது எண்ணங்கள்லாம் பட்டியல் போட்டு நீங்க அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய பிஎல்ஏ டூ நியமிக்கப்பட்டவர்கள்லாம் அந்த பட்டியல அந்த மாவட்ட ஆட்சியிடம் கொடுத்துருக்குறோம் இப்போ எஸ்ஐஆர் வந்திருக்குது இவர்கள் வீடு சென்று ஆய்வு செய்கின்றார்கள் அந்த ஆய்வின் அடிப்படையில் ஒரு நல்ல

யார் இருந்தாங்களும் தாராளமாக கண்டுபிடிக்கலாமே இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது என்ன ஒரு இடத்துல ஒரு ஆயிரம் ஓட்டு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்குது இப்போ தேர்தல் நடக்கும்போது சிலிப்பு கொடுக்க போறாங்க மூணு நாள் சிலிப்பு சிலிப் கொடுத்துட்றாங்க நேரடியாக வாக்காளர் பார்த்து அப்போ எஸ்ஐஆரில் கிட்ட ஒரு பத்து நாள் எடுத்துங்க நேரடியாக போங்க விசாரிங்க அதில் என்ன பிரச்சனை பாருங்க இதை உண்மையான வாக்காளர் பட்டியலாம் தயாரிக்க சொல்கிறோம் இது ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி வேணும்னே திட்டமிட்டு ஒரு தவறான கருத்தை வராங்க அந்த கூட்டணி கட்சियां எல்லாம் சால்ற போகுது. ஏல என்ன இருக்குது எனக்கு ஒன்னு புரியல. நீ ஏதாவது இருந்தா சொல்லுங்க. நாங்களும் அதை கவனத்தில் எடுத்துக்கிறோம் கே இன்னேறு நகராட்சி நிர்வாகத்துல அரசாங்கமா இருந்தா நேர்மையான அரசாங்கமா இருந்தா இடி கொடுப்பதை அதை ஆய்வு செய்து அவருடைய வலக்கு பதி செய்யணும்

இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்தில் நேர்மை பார்க்க முடியுமா இல்லைன்னா வழக்கு யாராச்சும் போடுவாங்க யாராவது வழக்கு போட்டாங்களா நீதிமன்றம் விசாரிக்கும் அப்ப நீதிமன்றம் விசாரிக்கின்ற பொழுது உண்மை வெளியே வரும் இன்னைக்கு ஈடி வந்து நேர்மையா தான் கேட்டுருக்காங்க இப்படி இப்படி என்ன முறைகேடு நடந்திருக்குது பத்திரிக்கை செய்தி தான் ஊடகத்திலையும் பத்திரிகை வந்து செய்தி வச்சு தான் நான் சொல்றேன் வலைதளியில் வந்து செய்தி இப்படி ஈடி வந்து நாங்கள் ஈடி ரெய்டு மேற்கொள்கின்ற பொழுது இதில் என்னென்ன ஆவணங்கள் கிடைக்கப்பட்டது ஆவண அடிப்படையில் இப்படி அந்த பணியாளர் நியமிப்பதில் இது வருகை நடைபெற்றதான் தெரியுது இதை மாதிரி வழக்கு தொடரணும்னு அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்புறம் அரசாங்கம் என்ன நடவடிக்கைன்னு பொறுத்திருக்கு ஆமாம் இங்கே மட்டும் ஊழல் இல்லைங்க திண்டுக்கல்லையும் ஊழல் நடந்தது அங்கேயே நாலரை கோடி ஊழல் நடந்தது அதிகாரி தான் வச்சிருக்கிறாங்க ஆக இன்றைக்கு திமுகவில் அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் அதே மாதிரி திருநெல்வேலியில் அதே மாதிரி இதெல்லாம் இதையெல்லாம் பிரிக்கிறதுல ஊழல் நடந்த சனா அங்கே ராஜினாமா பண்ணாங்க மேயர்லாம் மாத்துனாங்க ஆக அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு ஆட்சி பொறுப்பு ஏற்ற தான் எந்த மாநகராட்சி எந்த நகராட்சி எந்த பேரூராட்சி எந்த ஒன்றியத்தில் என்னென்ன முறைகேடு என்பதை கண்டுபிடித்து மக்கள் வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டு முறைகேட்டில் என்பதெல்லாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் இன்னும் அதிகமான கட்சிகளை முயற்சி எடுப்பதாக அமித்ஷா நல்லா புரிஞ்சுக்கீங்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இன்னைக்கு பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சிருக்கிறது இன்றைக்கு ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகின்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் அப்ப ரெண்டு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் நாங்கள் கூட்டணி அமைச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத்தல் அப்பொழுதும் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் கூட்டணி அமைச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்பொழுதும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தான் நாங்கள் தேமுக கூட்டணி இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அது வந்தாங்க அமைச்சோம்

பாதிப்புட்டா இருக்குது அதுல ஏதாவது வாய் திறந்து பேசினாங்களா ஏதாவது போராட்டம் நடத்தினாங்களா முடியாது ஏன்னா கூட்டணியில் அங்கம் வச்சுட்டாங்க தேர்தல் உரிய காலத்தில் வர இருக்குது இப்படி சொன்னா வாக்கு பாய்ச்சிடும் அதனால அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற காலத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வருகின்ற காலகட்டத்தில் நாங்கள் கூட்டணி அமைப்போம் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது நீங்கள் என்ன எண்ணுகின்றீர்களோ நிச்சயமாக நடக்கும் இப்பொழுதும் சொல்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெறும் அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் அதாவது நீங்க தான் தவறான செய்தி வெளியிட்டு இது ஊடக நம்ப பத்திரிகை கேட்கறேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக நாங்கள் பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தல அதே மாதிரி தாவேக்கா அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல நீங்களா ஒரு யூகத்தை பண்ணிக்கிட்டு நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து செய்தி வெளியிட்டீங்களா பொறுப்பு நாங்கள் இல்லை அதோட ஒரு இடத்துல என்னைக்கு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம் கரூர் சம்பத்துக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல என்னைக்கு தாவேக்கா கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்க கூட்டத்தில் கொடி பிடிச்சாங்க அப்ப நம்ம ஆறு வாரமா இருந்தாங்க குமரா சட்டமன்ற தொகுதியில் இருந்து எழுச்சி பயணம் போட்டிருந்தேன் அப்பொழுது சொன்னேன் தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டோம்னு சொன்னேன் அதை நீங்கள் பெருசாக பேசிகிட்டே இருக்கிறீங்க ஆக அவர்கள் அவருடைய கட்சி கூடி தான் காட்டினாங்க நல்லா புரிஞ்சுங்க வேறு கட்சி குடி காட்டல அப்பவும் அவங்க கட்சிகளாக இருக்கிறாங்க ஆக அந்தந்த கட்சி தலைவர் எடுக்கிற முடிவு தான ஒழிய நாங்கள் இதுவரை நாங்களும் அவரோட பேச்சுவார்த்தை நடத்தலை தாவாக்கோட பேச்சு நடத்தலை தாவாக்கா கட்சியும் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதை

அப்ப இதுல என்ன தவறு சுண்டல் பத்தி தான் அங்க வந்து கொடியாட்டி இருக்க தொண்டது அங்க வந்து தோண்டர்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுக்கோன்னு சொன்னேன் இதுல என்ன தவறு இருக்குது யாரு எதுக்கு உழைக்கிறதுக்கா ஏற்கனவே நாங்க பண்றது ரொம்ப பத்தலையா இப்படிப்பட்ட நிலைமைக்கு அவைதான காரணம் ரைட் அனைத்து கூட பத்திரிகை நன்றி வணக்கம்